நம்ம மாசி மாசத்துல இருக்கோம். மாசி மாதம் வரக்கூடிய பௌர்ணமி.
பௌர்ணமின்னு எடுத்துக்கிட்டா அது அம்பாளுக்கும் உகந்தது, முருகருக்கு உகந்தது, சிவபெருமானுக்கு உகந்தது. இப்படி மூன்று பேர்களுக்கும் சேர்த்து உகந்த ஒரு தினமாக பௌர்ணமி. மாசி பௌர்ணமி அப்படிங்கிறது ரொம்ப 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 விசேஷமான ஒரு பௌர்ணமி. அந்த பாலை என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய குத்த வழக்காக இருந்தாலும் சரி, இல்ல காமாட்சியம்மன் வழக்காக இருந்தாலும், மனிதனுடைய கஷ்டம், கவலை, துன்பம், துயரம் எப்படிப்பட்டதையும் போக்கக்கூடிய தன்மை அந்த.
அருள்வாக்கம்மா நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம அருள்வாக்கம்மா அப்படின்னு மக்களால் அழைக்கப்படும் காளி மாதாஜி அம்மா அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம்மா.
வணக்கம்மா.
அம்மா, உங்களுடைய ஒவ்வொரு பதிவுகளுக்காக மக்கள் காத்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு என்ன டாபிக் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம மாசி மாசத்துல இருக்கோம். மாசி மாதம் வரக்கூடிய பௌர்ணமி. பொதுவாகவே பௌர்ணமி ரொம்ப சிறப்பு. அதுவும் நம்ம கோவில்ல வந்து நிறைய ஹோமங்கள்லாம் பௌர்ணமி தினத்துல நடக்கும். அந்த வகையில இந்த மாசி பௌர்ணமிக்கு என்ன ஸ்பெசிபிக்கான சிறப்பு இருக்குமா?
அனைவரும் சர்வகடாட்சம் பெறுக. தான் தோன்றி ருத்ர ஸ்ரீ ஷிரடி சாய்பாபா புவனேஸ்வரி கஷேத்திரத்திலிருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இந்த மாசி பௌர்ணமி அன்னைக்கு நம்ம ஆலயத்துல தொடர்ந்தபடி அதாவது வந்து விசேஷமான ஹோமங்கள் நடந்துகிட்டு தான் இருக்கு. அதுல குறிப்பாக காலையில நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா சூலினி துர்கா, சரபரேஸ்வரர், பிரத்யங்கரா, அதுக்கப்புறம் சம்ஹார பைரவர், இந்த ஹோமங்கள் நடக்குது. சாயங்காலம் பார்த்தீங்க அப்படின்னா நித்தியப்படி சண்டி. இப்ப ரெண்டு வருஷம் பூர்த்தி ஆக போகுது. பெரிய ஒரு பிரம்மாண்டம், அது சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு நாள் ஹோமம் பண்றதே பெரிய கஷ்டம். அதுவும் சண்டி யாகம் பண்றது பெரிய ஒரு விசேஷம். அம்பாளுடைய கருணை இருந்ததுனாலையும் குருமார்களுடைய ஆசீர்வாதம் இருந்ததுனால்தான் அதை நம்மளால பண்ண முடிஞ்சது. இந்த பௌர்ணமிக்கு என்ன ஒரு விசேஷம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, பௌர்ணமி அன்னைக்கு நம்ம ஆலயத்துக்கு வரக்கூடிய பக்தர்கள் அவங்க கையில பச்சரிசி எள் அவங்க வரும்போது வாங்கிட்டு வரணும். பச்சரிசியும் எல்லையும் வாங்கிட்டு வரணும். வெண்கடுகு சேர்த்து வாங்கிட்டு வரும்போது அந்த பச்சரிசி எள் வெண்கடுகை கொண்டு அவர்களுக்கு சக்கரம் வரைந்து அவங்களுக்கு சங்கல்பம் செய்து அந்த பொருளை அவங்க கையாலேயே ஹோமத்துல சேர்க்கறது தான் இந்த மாசி பௌர்ணமிக்கு நம்ம கோயில்ல நடக்க போற ஒரு விசேஷம்.
ரொம்ப சிறப்புமா. இப்ப ஜென்ரலா பௌர்ணமி தினத்துல மக்கள் வந்து வீட்லயே ஒரு வழிபாடு பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா என்ன மாதிரி வழிபாடு பண்ணலாம்?
தீப வழிபாடு எப்பவுமே அதாவது வந்து மிக சிறந்ததும்மா. கேரளாவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா தீபத்துக்கு தான் முக்கியத்துவம் தருவாங்க. அதனால தீப வழிபாடு அப்படின்னும் போது இப்போ பௌர்ணமின்னு எடுத்துக்கிட்டா அது அம்பாளுக்கும் உகந்தது, முருகருக்கு உகந்தது, சிவபெருமானுக்கு உகந்தது. இப்படி மூன்று பேர்களுக்கும் சேர்த்து உகந்த ஒரு தினமாக பௌர்ணமி இருக்கு. அதுலேயே மாசி பௌர்ணமி அப்படிங்கிறது ரொம்ப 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 விசேஷமான ஒரு பௌர்ணமி.
அந்த பௌர்ணமியில கரெக்டா சாயங்காலம் ஆறு மணிக்கு பசும்பால் கிடைத்தா பசும்பால், பசும்பால் ஒரு வேளை கிடைக்கல அப்படின்னா நம்ம என்ன பால் நம்ம கையில இருக்கோ அதுல ஒரு துளி மஞ்சள் சேர்த்துட்டோம் அப்படின்னா அதுக்கு உண்டான தோஷம் நிவர்த்தி ஆயிடும். அப்போ அந்த பாலை என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குத்த வழக்காக இருந்தாலும் சரி, இல்லை காமாட்சியம்மன் வழக்காக இருந்தாலும் சரி, அந்த வழக்குல முதல் பாலை வந்து பார்த்தீங்கன்னா ஊத்திட்டு அதுல நல்லெண்ணெயை ஊற்றி தீபம் போட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாசி மகத்துல சகல பாவங்களும் நிவர்த்தியாகும், சகல தோஷங்களும் நிவர்த்தியாகும். இது பால் தீபம் சொல்லக்கூடியது, தோஷத்தை நிவர்த்தி பண்ணக்கூடியது.
ரொம்ப அருமையான வழிபாடா சொல்லியிருக்கீங்கம்மா. இது வந்து மாலை பொழுதுல செய்யணுமா?
மாலை ஆறு மணிக்கு சில பேர் கேட்கலாம், எண்ணெயும் பாலும் சேரும்போது வழக்கு எரியுமான்னா, கண்டிப்பாக என்னுடைய ஆசீர்வாதத்தினாலையும் குருமார்களுடைய அனுகிரகத்தினாலையும் அந்த இடத்துல ஒரே ஒரு நிமிஷம் புவனேஸ்வரி ஆத்மார்த்தமாக நினைச்சு அந்த வழக்கை போட்டாங்கன்னா கண்டிப்பாக அந்த வழக்கு அணையாம அது எரியும் மூணு மணி நேரத்துக்குமா.
சூப்பர், ரொம்ப அற்புதமான வழிபாடா சொல்லியிருக்கீங்க அம்மா. இப்போ ஏப்ரல் மாதம் வந்து நம்ம சண்டி யாகம் பூர்த்தியாக போகுது. அதாவது இரண்டாவது வருட பூர்த்திக்கு வந்திருக்கோம். போன வருஷம் ரொம்ப கோலாகலமா நிறைய பூஜைகள், நிறைய பூஜை புனஸ்காரம், யாகங்கள் நடந்தது. இருபத்தொன்பது முப்பது ரெண்டு நாட்கள். இந்த ஏப்ரல் முப்பதாம் தேதி என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம ஆலயத்துல நடக்க போகுது? பொதுமக்கள் அந்த யாகத்துல வந்து கலந்துக்கிறதால, அதாவது சண்டி யாகம்னாலே ரொம்ப பெரிய விஷயம் கலந்துக்கிறது, அதுவும் இரண்டாவது வருட பூர்த்தியில அவங்க கலந்துக்கிறாங்கன்னா என்ன மாதிரி நன்மைகள் அவங்களுக்கு கிடைக்கும்?
அதாவது நம்ம இடத்துல சண்டின்றது ரொம்ப விசேஷம். இன்னைக்கும் நம்ம ஆலயத்துக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு இலவசமாக, ஏன்னா இந்த வார்த்தையை சொல்ல வேண்டியது இருக்கு. ஏன்னா கோயிலுக்கு வர்றதுக்கே யோசிக்கக்கூடிய அளவுக்கு நம்ம ஆயிட்டோம். பொழுதுபோக்குக்கு செலவிடக்கூடிய நம்ம நம்ம வாழ்க்கையை மாற்றக்கூடிய தெய்வ வழிபாட்டுக்கு நம்ம வந்து கவனத்தை செலுத்துறது கிடையாது. நம்ம இடத்துல சண்டியாகத்துக்கு நித்தியப்படி யார் வந்தாலும் சரி அங்க வெண்கடுகை வைத்து நம்ம சங்கல்பம் பண்றோம். அதுக்கப்புறம் அதை பூர்ணாகதியில சேர்க்கிறோம். எதனால? மனிதனுடைய கஷ்டம், கவலை, துன்பம், துயரம் எப்படிப்பட்டதையும் போக்கக்கூடிய தன்மை அந்த வெண்கடுகுக்கு உண்டு. அதனால அதை பண்றோம். இப்ப இரண்டாவது வருட பூர்த்தி இருபத்தி ஒன்பது முப்பது விசேஷமான ஹோமங்கள், பாராயணங்கள், அதுக்கப்புறம் லலிதா சகஸ்ரநாமம், அதுக்கப்புறம் வந்து அம்பாளுக்கு பக்தர்கள் மேலதாளத்தோட பூக்கூடிய தலையை சுமர்ந்து அவளுடைய திருநாமத்தை சொல்லி ஆனந்தமாக அப்படியே கோலாகலமாக வந்து அவங்க கையாலேயே அம்பாளுக்கு புஷ்ப மழையை பொழியக்கூடிய அற்புதமான ஒரு தருணம் தான் இப்ப வரக்கூடிய இரண்டாவது வருட பூர்த்திக்கு நடக்க போகுதுமா.
ரொம்ப சிறப்புமா. இப்போ நம்ம வந்து இது இலவசமா தான், முழுக்க முழுக்க இலவசமா தான் பண்றோம். பொதுமக்கள் வந்து கலந்துக்கிறாங்க அப்படின்ற பட்சத்துல இந்த பூக்கூடை அப்படின்றது அதுக்கு ஏதாவது அவங்க கான்ட்ரிபியூட் பண்ணணுமா?
அதாவது வந்தம்மா ஹோமம் வந்து இலவசம், அங்க பண்ணக்கூடிய சங்கல்பம் இலவசம், அதுக்கப்புறம் அங்க கலந்துக்கக்கூடிய நிகழ்ச்சிகள் அனைத்துலயும் அவங்க அந்த கோயிலை சார்ந்தவங்க, யாருமே வெளியாட்கள் கிடையாது, அதெல்லாம் இலவசம். இந்த பூக்களுக்கு மட்டும் அது சிறு தொகை வந்து அவங்க கொடுத்து அதை எடுத்துட்டு வரணும்மா.
இப்போ நீங்க பூ அப்படிங்கும்போது நல்ல டன் டன்னா பூ தேவைப்படும். நீங்க வந்து அம்பாளை வந்து நல்ல பிரம்மாண்டமா பிரதிஷ்டை பண்ணிருக்கீங்க. நம்ம லாஸ்ட் டைம் வந்து பால் அபிஷேகம் பண்ணோம். பால் குடம் மக்களை எடுத்துட்டு வந்து அவங்க கைகளாலேயே பால் அபிஷேகம் பண்ணாங்க. இப்ப இந்த பூவால் அபிஷேகம் புஷ்பாஞ்சலி அப்படின்ற பட்சத்துல பூவெல்லாம் நீங்க எப்படிமா முதல் நாளே சேகரிச்சிடுறீங்களா?
ஆமாம்மா, முதல் நாளே வெளியூர்ல இருந்து அதை வரவழைக்கிறோம். அந்த பலவித வண்ண மணல்கள் வந்து வருது. இது எதனாலன்னா ஒவ்வொரு வருஷமும் மக்களுடைய பாவங்கள் கழியட்டும் பாவங்கள் கழியட்டும் தான் நம்ம பால் குடம் எடுத்திருந்தோம். இந்த வருஷம் என்னன்னா அம்பாள் சந்தோஷமாக மனம் குளிர்ந்து செல்வத்தையும் பொன்னும் பொருளையும் பேர் புகழையும் அள்ளி வழங்கணும்ன்றதுக்காக அந்த புஷ்பாஞ்சலியை நம்ம நடத்த போறோம்.
ரொம்ப சிறப்புமா. என்னன்னா பூவால ஒரு பூஜை அப்படின்னாலே பூ இல்லாம இருக்காது. சிம்பிளா நம்ம ஒரு பூஜை பண்றோம் அப்படின்னாலும், இல்ல ஒரு சுமங்கலி நம்ம வீட்டுக்கு வராங்க அப்படின்னாலும் ஒரு முழம் பூவாவது கொடுத்து அனுப்புறது தான் நம்ம தமிழர் பண்பாடு. நீங்க வந்து பூக்களாலேயே அம்பாளுக்கு அர்ச்சனை அப்படிங்கும்போது பொதுமக்கள் எவ்வளோ ஒரு நலன் பெறுவாங்க அப்படின்னு நீங்க சொல்றதுல இருந்தே தெரியுது. நிச்சயமாக ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி நடக்க இருக்கிற இந்த அற்புதமான பூஜைக்கு நீங்க எல்லாருமே வந்து கலந்துக்கணும், முழு பலனையும் நீங்க அடையணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். ரொம்ப ஒரு அற்புதமான பதிவு கொடுத்தீங்கம்மா, நன்றி.
ஜெய் ஸ்ரீராம்.